ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என்னை கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8. எப்படியெனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. எப்படியெனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்று, அதுக்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார். நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். உலகில் பல ஆசிரியர்கள் உள்ளனர், ஆனால் எங்களுக்கு நல்லெண்ணத்துடன் கற்பிப்பவர்கள் சிலர். அவர்கள் எங்களிடம் எப்படி நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதையும், அவர்கள் இருதயத்திலிருந்து அவர்களின் போதனைகளுக்கு உறுதியுடன் உள்ளார்களா என்பதையும் அடையாளம் கண்டு கெட்டவர்களிடமிருந்து நல்ல ஆசிரியர்களை நீங்கள் மிக தெளிவாக சொல்ல முடியும். அனைத்து வேதங்களும் தானியேல் ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும், அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். லூக்கா 6:40. சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். எசேக்கியேல் 44:23. அவர்கள் பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தமில்லாததற்கும் தீட்டானதுக்கும் தீட்டில்லாததுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை என் ஜனத்துக்கு போதித்து அவர்களுக்கு தெரிய பண்ண கடவர்கள். நீதிமொழிகள் 22:6. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். எபேசியர் 1:16. இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்திரள வேண்டும் என்றும். 2 தீமோத்தேயு 3:16-17. வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் காலத்தை பார்த்தால் நீங்கள் போதகராய் இருக்க வேண்டும். எபிரேயர் 5:12. இந்த முக்கிய வசனத்தின் ஏவப்பட்ட வார்த்தைகளை வாசிக்கையில் உங்களை நினைத்து ஓரளவு கவலை கொள்கிறீர்களா? அப்படியென்றால் அவ்வாறு கவலைப்படுவது நீங்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் போதகர்களாய் இருக்க வேண்டும் என்பதை அறிவோம். மத்தேயு 28:19-20. நாம் வாழும் கால பகுதியை கவனிக்கையில் நம்மால் முடிந்த அளவு மிக சிறந்த விதத்தில் போதிக்க வேண்டியது அவசரம் என்பதை அறிவோம். நாம் போதிப்பதை கேட்பவர்களின் ஜீவன் அல்லது மரணம் அதில் உட்பட்டிருப்பதையும் அறிவோம். 1 தீமோத்தேயு 4:16. ஆகவே நம்மை நாமே இவ்வாறு கேட்டுக்கொள்வது பொருத்தமானது. நான் உண்மையில் அந்த அளவுக்கு சிறந்த போதகனாக இருக்கிறேனா? நான் எவ்வாறு முன்னேற்றம் செய்யலாம்? இந்த கவலைகளால் நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. விசேஷ உத்திகள் தெரிந்தால் மட்டுமே போதிக்க முடியும் என கருதினால் நம்மால் முன்னேற்றம் செய்ய முடியாது என நினைத்து விடுவோம். ஆனால் நன்கு போதிப்பதற்கு அடிப்படையில் தேவைப்படுவது உத்தி அல்ல, அதைவிட முக்கியமான ஒன்று. நன்கு போதிப்பதை பற்றிய ஒரு புத்தகத்தில் அனுபவம் வாய்ந்த ஒரு ஆசிரியர் எழுதியதை கவனியுங்கள். திறம்பட போதிப்பதற்கு குறிப்பிட்ட உத்திகளோ முறைகளோ திட்டங்களோ செயல்களோ முக்கியமல்லை. போதிப்பதற்கு அடிப்படையில் தேவைப்படுவது அன்பே. இதை உலக பிரகாரமான ஆசிரியரின் கண்ணோட்டத்தில் தான் அவர் கூறுகிறார். இருந்தாலும் அவர் கூறியது கிறிஸ்தவர்களாக நமது போதிக்கும் வேலைக்கும் அதிகம் பொருந்துகிறது. எப்படி? நான் உங்களுக்கு மாதிரியை காமித்தேன் என நாம் சீஷர்களிடம் கூறிய இயேசு கிறிஸ்துவே போதகராக நமக்கு மிக சிறந்த முன்மாதிரி வைத்தார். யோவான் 13:15. மனத்தாழ்மை காட்டுவதில் அவர் வைத்த முன்மாதிரியை பற்றியே இயேசு இங்கு குறிப்பிட்டார். என்றாலும் அவர் நமக்காக வைத்த முன்மாதிரியில் பூமியில் மனிதனாக இருக்கையில் அவர் செய்த அதிமுக்கிய வேலையும் கடவுளுடைய ராஜ்யத்தின் நற்செய்தியை மக்களுக்கு பிரசங்கித்த வேலையும் அடங்கும். லூக்கா 4:43. எனவே இயேசுவின் ஊழியத்தை ஒரே வார்த்தையில் விவரிக்க வேண்டும் என்றால் அன்பு என்ற வார்த்தையை நீங்கள் தெளிவு செய்வீர்கள் அல்லவா? கொலோசியர் 1:15, 1 யோவான் 4:8. தம் பரலோக தகப்பனாகிய யெகோவா மீது இயேசுவுக்கு இருந்த அன்பே பிரதானமானது. யோவான் 14:31. என்றாலும் ஒரு போதகராக இயேசு மேலும் இரண்டு வழிகளில் அன்பை காட்டினார். அவர் போதித்த சத்தியங்களையும் நேசித்தார். அவர் போதித்த மக்களையும் நேசித்தார். ஒரு ஆசிரியர் தான் போதிக்கும் பாடத்தை கருதும் விதம் அவருடைய போதனையின் தரத்தை பெரிதும் பாதிக்கும். அதில் அவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு குறைந்தாலும் அது தெரிந்துவிடும். மாணவர்களையும் கூட அது தொற்றிக் கொள்ளலாம். யெகோவாவையும் அவருடைய ராஜ்யத்தையும் பற்றி அருமையான சத்தியங்களை போதிக்கையில் இயேசு கவனக்குறைவாக இருக்கவில்லை. இந்த சத்தியங்கள் மீது இயேசுவுக்கு வெகு ஆழமான அன்பு இருந்தது. மாணவனாக இருந்த போதே அந்த அன்பை அவர் வளர்த்து கொண்டார். ஒரே பேரான குமாரன் மனிதனாக வருவதற்கு முன்பு கோடான கோடி வருடங்கள் ஆர்வத்தோடு கற்று வந்தார். ஏசாயா 54:5 பின்வரும் வார்த்தைகள் மிகவும் பொருத்தமானவை.
இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார். நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. இயேசு பூமியில் மனிதராக வளர்ந்து வருகையிலும் தெய்வீக ஞானத்தை தொடர்ந்து நேசித்தார். லூக்கா 2:52. பிறகு அவர் விசேஷித்த அனுபவத்தை பெற்றார். வானம் திறக்கப்பட்டது. லூக்கா 3:21 கூறுகிறது. மனிதனாக வருவதற்கு முந்தைய வாழ்க்கையை பற்றிய நினைவுகள் அவருக்கு மீண்டும் வந்ததாக தெரிகிறது. பிறகு 40 நாட்கள் வனாந்தரத்தில் உபவாசம் இருந்தார். பரலோகத்தில் பல தடவை யெகோவா தேவனிடமிருந்து பெற்றிருந்த போதனைகளை தியானிப்பதில் அவருக்கு பெரும் மகிழ்ச்சி கிடைத்திருக்கும் என்றாலும் கடவுளுடைய சத்தியங்களிடம் அவருக்கு இருந்த அன்பு சீக்கிரத்திலேயே சோதிக்கப்பட்டது. இயேசு களைப்பாகவும் பசியாகவும் இருந்தபோது சாத்தான் அவரை சோதிக்க முயன்றான். கடவுளுடைய இந்த இரண்டு குமாரர்கள் மத்தியிலும் எப்பேற்பட்ட வேறுபாட்டை காண்கிறோம். இருவருமே எபிரேய வேதாகமத்திலிருந்து மேற்கோள் காட்டினார்கள். ஆனால் முற்றிலும் வித்தியாசப்பட்ட மனநிலையோடு அவ்வாறு செய்தனர். சாத்தான் சுயநல நோக்கத்தோடு கடவுளுடைய வார்த்தையை புரட்டினான். அவமதிப்பு ஏற்படும் விதத்தில் அதை உபயோகித்தான். உண்மையில் அந்த கலகக்காரன் தெய்வீக சத்தியங்களை அடியோடு வெறுத்தான். மறுபட்சத்தில் இயேசுவோ அன்பு பொங்க வேதாகமத்திலிருந்து மேற்கோள் காட்டினார். ஒவ்வொரு முறை பதிலளிக்கையிலும் கடவுளுடைய வார்த்தையை வெகு கவனமாக உபயோகித்தார். ஏவப்பட்ட அந்த வார்த்தைகள் முதன்முதலாக எழுதப்படுவதற்கு வெகு முன்னரே இயேசு உயிரோடு இருந்தார் என்றாலும் அவற்றை உயர்வாக மதித்தார். அவை தம் பரலோக தகப்பனிடமிருந்து வந்த மதிப்புமிக்க சத்தியங்களாயிற்றே. யெகோவாமிடமிருந்து வந்த அவ்வார்த்தைகள் உணவை விட அதிக முக்கியம் என்று சாத்தானிடம் கூறினார். மத்தேயு 4:1-11. ஆம், யெகோவா கற்பித்திருந்த சத்தியங்கள் அனைத்தையும் இயேசு நேசித்தார். ஆனால் ஒரு போதகராக அந்த அன்பை அவர் எவ்வாறு வெளிப்படுத்தினார்? இயேசு தாம் போதித்த சத்தியங்களை நேசித்தது எப்போதுமே தெளிவாக தெரிந்தது. அவர் நினைத்திருந்தால் தம் சொந்த கருத்துக்களை முன்னேற்றுவது கடினமாக இருந்திருக்காது. அறிவும் ஞானமும் தான் அவரிடம் எக்கச்சக்கமாக புதைந்து கிடந்தன. கொலோசியர் 2:3. இருந்தாலும் அவர் போதித்த அனைத்துமே தமக்கு சொந்தமானவை அல்ல, தம் பரலோக தகப்பனிடமிருந்து பெற்றவையே என்பதை கேட்டோரிடம் திரும்ப திரும்ப கூறினார். யோவான் 7:16, 8:28, 12:49, 14:10. அவர் தெய்வீக சத்தியங்களை வெகு அதிகமாக நேசித்ததால் தம் சொந்த கருத்துக்களை அவற்றுக்கு பதிலாக உபயோகிக்கவில்லை. இயேசு தமது பொது ஊழியத்தை ஆரம்பித்தவுடனே நமக்கு மாதிரி வைத்தார். தாமே அந்த வாக்கு பண்ணப்பட்ட மேசியா என்பதை கடவுளுடைய மக்களுக்கு அவர் முதன் முதலில் தெரிவித்த விதத்தை சிந்தித்து பாருங்கள். அவர் ஒரு கூட்டத்தார் முன்பாக வெறுமனே எழுந்து நின்று தாமே கிறிஸ்து என்று கூறிவிட்டு அதை நிரூபிக்க வியக்க வைக்கும் அற்புதங்களை செய்து காட்டினாரா?
இல்லை. கடவுளுடைய மக்கள் வழக்கமாக வேத வாக்கியங்களை வாசிக்கும் தேவாலயத்துக்கே அவர் சென்றார். அங்கே ஏசாயா 6:1-2 உள்ள தீர்க்க தரிசனத்தை சப்தமாக வாசித்துவிட்டு அந்த தீர்க்க தரிசன சத்தியங்கள் தமக்கே பொருந்துகின்றன என்று விளக்கினார். லூக்கா 4:16-22 வரை அவர் செய்த அநேக அற்புதங்கள் யெகோவாவின் ஆதரவுக்கு அவருக்கு இருந்ததை நிரூபித்தன. இருந்தாலும் போதிக்கையில் அவர் எப்போதும் கடவுளுடைய வார்த்தையே ஆதாரமாக பயன்படுத்தினார். இயேசுவுக்கு மக்கள் மீது இருந்த ஆழ்ந்த அன்பு அவருடைய போதனையில் எப்போதும் தெளிவாக தெரிந்தது. அவருடைய போதனை தற்பெருமை மிக்க மனிதர்களின் போதனைகளைப் போல் மக்களை பயமுறுத்தவே இல்லை. பிரசங்கி 8:9. இயேசு செய்த அற்புதங்களில் ஒன்றை பார்த்த பேதுரு பிரமித்து போய் அவருடைய பாதங்களில் விழுந்தார். ஆனால் சீஷர்கள் தம்மை கண்டு பயந்து நடுங்க வேண்டும் என இயேசு விரும்பவில்லை. பயப்படாதே என்று அன்போடு கூறி சீஷர்களை உண்டு பண்ணும் சிலிர்ப்பூட்டும் வேளையில் பேதுரு பங்கு கொள்ளப் போவதை பற்றி அவரிடம் கூறினார். லூக்கா 5:8-10. தங்கள் போதகரிடமுள்ள பயம் அல்ல, மாறாக கடவுளை பற்றி அருமையான சத்தியங்களை நேசிப்பதே செயல்படும்படி தம் சீஷர்களை தூண்ட வேண்டும் என்று இயேசு விரும்பினார். தாம் போதித்தவர்களிடம் இயேசுவுக்கு இருந்த அன்பு அவர்களிடம் அவர் காண்பித்த ஒற்றுணர்விலும் தெளிவாக தெரிந்தது. அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் தொய்ந்து போனவர்களும் சிறைப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார். மத்தேயு 9:36. அவர்களுடைய பரிதாபமான நிலையை கண்டு மனதுருகி அவர்களுக்கு உதவ முன்வந்தார். இயேசு ஒற்றுணர்வு காண்பித்த மற்றொரு சந்தர்ப்பத்தை கவனியுங்கள். இரத்த போக்குள்ள ஒரு ஸ்திரீ கும்பலில் இருந்த இயேசுவை அணுகி அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடன் அற்புதமாக குணமடைந்தாள். தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை இயேசு உணர்ந்தார். ஆனால் குணமடைந்தவர் யார் என தெரியவில்லை. அந்த பெண்ணை காண வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஏன் நியாயப்பிரமாண சட்டத்தையோ பரிசேயர் வேதபாரகரின் சட்டங்களையோ மீறியதற்காக அவளை குற்றம் சாட்டுவதற்காக அல்ல. இப்படி நினைத்து அவளும் ஒருவேளை பயந்திருக்கலாம். ஆனால் இயேசுவோ, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று அவளிடம் கூறினார். மாற்கு 5:25-34. அந்த வார்த்தைகளில் வெளிப்படும் பரிவிரக்கத்தை கவனியுங்கள். சுகம் பெறுவாயாக என்று மாத்திரமே அவர் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இங்கு மாற்கு பயன்படுத்தி இருக்கும் வார்த்தை சவுக்கடி என்ற சொல்லர்த்தமான அர்த்தத்தை தரலாம். அது சித்திரவதை செய்வதற்காக அடிக்கடி உபயோகிக்கப்பட்ட ஒரு முறையாகும். இவ்வாறு அந்த வியாதி அவளுக்கு துன்பத்தை, கடுமையான சரீர மனவேதனை ஏற்படுத்தியிருந்ததை இயேசு ஒப்புக்கொண்டார். அவர் அவளிடம் பரிவிரக்கம் காண்பித்தார். மக்களிடமிருந்து நல்ல குணங்களை காண்பதன் மூலம் இயேசு அவர்களிடம் அன்பு காட்டினார். பின்னர் அப்போஸ்தலராக ஆன நாத்தான்வேலை அவர் சந்தித்த போது நிகழ்ந்ததை கவனியுங்கள். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். இயேசு நாத்தான்வேலின் இருதயத்தை அற்புதமாக பார்த்து அவரை பற்றி அதிகத்தை அறிந்து கொண்டார். நிச்சயமாகவே நாத்தான்வேல் பரிபூரணமானவர் அல்ல. நாம் எல்லாரையும் போலவே அவருக்கும் குறைபாடுகள் இருந்தன. உண்மையில் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டேன், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்று நேரடியாக கேள்வி கேட்டவர் அல்லவா அவர். யோவான் 1:45-51 வரை. இருந்தும் நாத்தான்வேலை பற்றி பல விஷயங்கள் கூற முடிந்தாலும் அவருடைய போற்றத்தக்க குணமாகிய நேர்மையை தேர்ந்தெடுத்து அதனிடம் இயேசு கவனம் செலுத்தினார். அதனைப் போலவே புறத்தானாக இருந்திருக்கும் ரோம நூற்றுக்கு அதிபதி ஒருவன் வியாதியாயிருந்த தன் வேலைக்காரனை சுகப்படுத்தும்படி இயேசுவிடம் கேட்டபோது அவனிடம் குறைகள் இருந்ததை இயேசு அறிந்திருந்தார். அக்காலத்தில் நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கை முறை வன்முறையும் இரத்தம் சிந்துதலும் பொய் வணக்கமும் நிறைந்ததாய் இருந்திருக்கும். எனினும் விசுவாசம் என்ற அந்த மனிதனின் தலை சிறந்த குணத்துக்கு இயேசு கவனம் செலுத்தினார். மத்தேயு 8:5-13. பிறகு கழுமரத்தில் தமக்கு அருகில் தொங்கிக் கிடந்த குற்றவாளியிடம் பேசுகையிலும் குற்றங்கள் நிறைந்த அவனுடைய கடந்த கால வாழ்க்கைக்காக அவனை தண்டிக்காமல் கண்டிக்காமல் எதிர்கால நம்பிக்கை அளித்து அவனை உற்சாகப்படுத்தினார். லூக்கா 23:43. மற்றவர்களை பற்றிய சாதகமற்ற குறை காண்கிற மனப்பான்மை அவர்களை மேலும் சோர்வுற செய்யும் என்பதை இயேசு நன்றாகவே அறிந்திருந்தார். அவர்களிடம் உள்ள நல்லதை காண அவர் முயற்சி செய்து முன்னேற்றம் செய்ய அநேகரை தூண்டியிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தமது சீஷர்களுக்கு சேவை செய்யும் இயேசு அதே அளவு தயாராக இருந்தார். தயவாகவும் பொறுமையாகவும் அவர்களுக்கு போதிப்பதின் மூலம் அதை காட்டினார். சில முக்கியமான படிப்பினைகளை அவர்கள் உடனடியாக புரிந்து கொள்ளாத போது அவர் நம்பிக்கை இழக்கவோ கோபப்படவோ அவர்களை கண்டிக்கவோ இல்லை. அவர்கள் புரிந்து கொள்ள உதவியாக பல்வேறு புதிய வழிகளை கையாண்டார். உதாரணமாக, தங்களில் பெரியவன் யார் என சீஷர்கள் எத்தனை முறை சண்டை போட்டார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். தாம் மரிக்கவிருந்த நாளின் முந்தின இரவு வரை ஒருவரை ஒருவர் மனத்தாழ்மையுடன் நடத்த வேண்டும் என்பதை புரிய வைக்க இயேசு புது விதங்களில் திரும்ப திரும்ப போதித்தார். மற்ற விஷயங்களைப் போலவே மனத்தாழ்மையை காட்டுவதிலும் கூட நான் உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று இயேசுவால் உண்மையிலேயே சொல்ல முடிந்தது. யோவான் 13:5-15, மத்தேயு 20:25, மார்க் 9:34-37 வரை. அந்த மாதிரியை பற்றி இயேசு தம் சீஷர்களிடம் வெறுமனே சொல்லவில்லை என்பதை கவனியுங்கள். அவர் மாதிரியை காண்பித்தார், உதாரணத்தின் மூலம் அவர்களுக்கு போதித்தார். அவர்களுக்கு அவர்கள் தாழ்ந்தவர்கள், தாமே மிகவும் உயர்ந்தவர்கள் என்பதால் செய்யும்படி அவர்களிடம் கூறியவற்றை தாம் செய்ய வேண்டியதில்லை என்ற நினைப்பது போல அவர்களிடம் பேசவில்லை. பரிசேயர்தான் அவ்வாறு நடந்து கொண்டனர். அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் என்று அவர்களை பற்றி இயேசு கூறினார். மத்தேயு 23:3. இயேசு போதித்தவற்றுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டியதால் அவற்றின் அர்த்தத்தை தமது மாணவர்களுக்கு மனத்தாழ்மையோடு தெளிவாக சுட்டி காண்பித்தார். ஆகவே பொருளாசை இல்லாத எளிமையான வாழ்க்கை வாழும்படி தம் சீஷர்களை தூண்டிய போது அவர் சொன்னதின் அர்த்தத்தை அவர்கள் ஊகிக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை என அவர் கூறிய வார்த்தைகள் எவ்வளவு உண்மை என்பதை அவர்கள் கண்ணார கண்டனர். மத்தேயு 8:20. மனத்தாழ்மையோடு தம் சீஷர்களுக்கு மாதிரி வைப்பதன் மூலம் இயேசு அவர்களுக்கு சேவை செய்தார். ஆமேன், அல்லேலூயா. இந்த வார்த்தைகள் மூலம் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.